சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஸ்ரீராமஜெயம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹரிஸ்துதி, நாராயணனோட பெயர்கள் ஸ்துதி. அவருடைய நான் பெயர்களெல்லாம் வந்து சொல்கிறதுனால இது வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி 51 அக்ஷரம் அப்படி சொல்கிறல, அக்ஷர நாமா அப்படி சொல்கிறீங்களா, அது மாதிரி ஸ்ரீ ஹரி ஸ்துதி அவரோட நாமாக்கள்ல வரும். சரிங்களா? வாங்க. ஏன்னா ஒரு பெயரை சொல்லி கூட கோவிந்தான்னு கூப்பிட்டாலும் ஓடி வருவார். 51 அக்ஷர நாம அவரோட பெயர்களை சொல்லி கூப்பிடும்போது வரமாட்டாரா? நம்ம துயர் களையிறதுக்காக. ஏன்னா நாராயணன் வந்து காக்கும் கடவுள். நம்மளை வந்து துன்பத்துலேருந்து நீக்கி இன்பத்தை கொடுத்து நம்மளை நலமாக இன்பமாக வைக்கக்கூடிய நாராயணனோட பெயர்களை வந்து பார்க்க போகிறோம். வாங்க பதியத்துக்குள்ளே போகலாம். ஓம் ஹரி ஸ்ரீ ஹரி ஸ்துதி. ஓம் ஹரி ஸ்ரீ ஹரி நர ஹரி முர ஹரி கிருஷ்ணா ஹரி அம்புஜாக்ஷாச்சுதா உச்சிதா பஞ்சாயுதா பாண்டவதூதா லக்ஷ்மி சமேதா லீலா வினோதா கமலபாதா ஆதிமத்யாந்த அநாத ரக்ஷக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பரமானந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சை வண்ணா கார்வண்ணா பன்னக சயனா கமலக்கண்ணா ஜனார்த்தனா கருடவாகனா ராட்சசமர்த்தனா காளிங்கநர்த்தனா சேஷசயனா நாராயணா பிரமபாராயணா வாமனா நந்தநந்தனா மதுசூதனா பரிபூரணா சர்வகாரணா வேங்கடரமணா சங்கடஹரணா ஸ்ரீதரா துளசீதரா தாமோதரா பீதாம்பரா சீதா மனோகரா மச்சகச்சப வரஹவதாரா பலபத்ரா சங்கு சக்கர பரமேஸ்வரா சங்கு சக்கர கதாதரா சர்வேஸ்வரா கருணாகரா ராதா மனோகரா ஸ்ரீரங்கா ஹரிரங்கா பாண்டுரங்கா லோகநாயக பத்மநாப திவ்யஸ்வரூப புண்ணியபுருஷா புருஷோத்தம ஸ்ரீராமா ஹரிராம பரந்தாம நரசிம்மா திரிவிக்ரம பரசுராம சகசிரநாம பக்தவச்சல பரமதயால தேவானுகூல ஆதிமூலா ஸ்ரீலோலா வேணுகோபால மாதவா யாதவ ராகவா கேசவ வாசுதேவா தேவதேவ ஆதிதேவ ஆபத்பாந்தவ மகானுபாவ வசுதேவதனய தசரதனய மாயாவிலாச வைகுண்டவாச சுயம் பிரகாச வெங்கடேசா கிருஷிகேச சித்திவிலாச கஜபதி ரகுபதி சீதாபதி வெங்கடாஜலபதி மாயாய வெண்ணையுண்டவாயா அண்டர்களேத்துமாய உலகமுண்டவாய நானா உபாய பக்தர்கள் சகாய சதுர்புஜா கருடத்வஜ கோதண்டஹஸ்த புண்டரீக வரதா ஓ விஷ்ணு ஓ பராத்பரா பரமதயாலா ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமன் நாராயணா சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. கோவிந்த கோவிந்த கோபால கோபாலா அப்படின்னு சொல்லிட்டு ஹரிநாமாக்களை வந்து வரிசைப்படுத்தி ஹரியை கூப்பிடுறாங்க. திருமங்கையாழ்வார் சொல்கிறார் பார்த்துங்க.
என்ன சொல்கிறா பாருங்க. தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பதோர் ஆசையினால் வேயே பூம்பொழில் சூழ் விரையா திருவேங்கடவா நாயேன் வந்தடைந்தேன் நல்கியால் என்னை கொண்டருளே. தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துமிட்டேன் பெரியேன் ஆயின பெண் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன் கரிசேர் பூம்பொழில் சூழ் கணமாமலை வேங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. என்னை வந்து ஆட்கொண்டு அருளுப்பான்னு சொல்கிறாரு. பிறகு பார்த்தீங்கன்னா, வந்தாய் என் மனம் புகுந்தாய் மன்னி நின்றாய் நந்தாத கொழுஞ்சுடரே எங்கள் நம்பி சிந்தாமணியே திருவேங்கடமே எந்தாய் இனியான் உன்னை என்றும் விடேனே அப்படி சொல்கிறாரு. நம்மாழ்வார் சொல்கிறாரு, ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழிவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரல் அறிவித்து திருவேங்கடத்து எழ்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே குன்றம் ஏந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான்பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை ஒன்றுமே தொட நம் வினை ஓயுமே. ஓயும் மூப்பு பிறப்பு இறப்பு பிணி வீயுமாறு செய்வான் திருவேங்கடத்து ஆயன் நான் மலரா மடித்தாமரை வாயுள்ளும் மனத்துள்ளும் வைப்பார்கட்கே. நாராயணனோட நாமத்தை மனசில் வைக்கிறவங்களுக்கு இவ்வளவும் கிடைக்கும். ஓயும் மூப்பு பிறப்பு இறப்பு பிணி எதுவுமே வராதுன்றாரு. வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே செந்தாமரைக்கண் செங்கனிவாய் நாள் தோல் அமுதே என்னுயிரே சிந்தா மணிகள் பகல்லை அல்லை பகல் செய் திருவேங்கடத்தானே அந்தோ அடியேன் உன் பாதம் அகலக்கில்லேன் இறையுமே. உன்னுடைய பாதத்தை நான் விடவே மாட்டேன்பா, உங்ககிட்டே இருக்கிறேன்பா சொல்கிறாங்க. அகலக்கில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்று உடைய என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. உன்னோட பாதத்துக்கிட்டவே நான் இருக்கேன்ப்பா அப்படின்ற. உலகம் உண்ட பெருவாயா உலப்புயல் கீர்த்தி அம்மானே நிலவும் சுடர் ஒளி சூழ் ஒளி மூர்த்தி நெடியாய் அடியேன் ஆருயிரே திலதம் உலகுக்காய் நின்ற திருவேங்கடத்து எம்பெருமானே குலதொல் அடியேன் உன் பாதம் கூடுமாறு கூறாயே அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா நம்மாழ்வார். அப்பப்பா குலசேகர ஆழ்வார் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலில் வாசலில் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனேன்னு சொல்கிறாரு. திருமலை திருப்பதியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போகிறவங்களுக்கு திருப்பதி பெருமாள் மட்டும் தெரியும். அந்த திருப்பதி பெருமாளுக்கு முன்னாடி அந்த கருவறைக்கு முன்னாடி இருக்கிற படி பார்த்தீங்கன்னா குலசேகர ஆழ்வார். ஏன்னா அந்த குலசேகர ஆழ்வாரும் நான் திருப்பதி பெருமாள் விட்டு நான் போக மாட்டேன், எப்பவுமே உங்களுடைய திருமுகத்தை பார்த்துட்டு உங்கள் பாதத்துக்கு கீழே சொல்லிட்டு வரம் பெற்று அங்கே இருக்கிறார். அதனால் யாரெல்லாம் திருப்பதி போய் திருவேங்கடம் வணங்குறவங்க முதல்ல வந்து ஆழ்வார்கள். ஏன்னா அடியார் உள்ளத்தில் ஆண்டவனை பார்க்கலாம். அடியாரை வணங்கும்போது ஒரு கல்லில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி அடியாரை வணங்கும் போது ஆண்டவனோட அருள் அடியாராலும் சேர்ந்து கிடைக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? அதனால் யாரெல்லாம் திருப்பதி போகும்போது முதல்ல வந்து குலசேகர படியை வந்து குலசேகர ஆழ்வாரை நினச்சி வணங்கிட்டு பிறகு வந்து எம்பெருமான் நாராயணனை வந்து வணங்குங்க. சரிங்களா?
இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனில் கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.